சொன்னா b இன்ட் a இப்போ b இன்ட் a கொடுக்கோம் இப்போ அதே மாதிரி b ஓட வேல்யூ என்னது 2 3 ஓகேவா அதோட என்ன மல்டிப்ளை பண்ணப் போறோம் a ஓட வேல்யூ மல்டிப்ளை பண்ணப் போறோம் a ஓட வேல்யூ என்னது 1 3 5 இது அதே மாதிரி எடுத்து கொடுக்கோம் இப்போ b இன்ட் a அப்படி போட்டினா b இந்த ரெண்டு சேர்த்து போடணும் சரி ரெண்டோட இந்த ஒண்ணை சேர்த்து போடணும் ஓபன் பிராக்கெட் போடணும் சரி மொத்தம் சொல்றேன் ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ளவர் பிராக்கெட் போடணும் அதுக்கு அப்புறம் உள்ள சின்ன ஒரு பிராக்கெட் போடணும் 2 காமா 1 இந்த 1 ஐ எடுத்து போடுறோம் திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கமா போடுறோம் திருப்பி 2 ஓட இந்த 3 செய்து போடுறோம் ஓபன் பிராக்கெட் போட்டு 2 காமா 3 திருப்பி க்ளோஸ் பண்ணனும் ஒரு கமா போடுறோம் திருப்பி 2 ஓட 5 ஐ செய்து போடுறோம் 2 காமா திருப்பி க்ளோஸ் பண்ணனும் திருப்பி கமா போடுறோம் 2 ஓட இந்த மூணு நம்பரையும் ஒரு படி எடுத்து போட்டாச்சு அடுத்து என்ன 3 இருக்கு 3 ஓட திருப்பி இந்த 1-ஐ சேர்த்து போடணும் ஓகேங்களா க்ளோஸ் பண்ணுங்க காமா திருப்பி 3-ஓட 3-ஐ சேர்த்து பண்ணுங்க 3 காமா 3 க்ளோஸ் நெக்ஸ்ட் 3-ஓட 5-ஐ சேர்த்து பண்ணுங்க 3 காமா 5 ஃபைன் எல்லாரும் அடுத்து எழுதியாச்சா இப்போ இந்த ஒரு ஓபன் பிராக்கெட் போட்டுப் பாத்து க்ளோஸ் பண்ணுங்க இல்லையா அப்ப இந்த பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுங்க ஓ ஃப்ளவர் பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுங்க அவ்ளோவே அவ்ளோதான் இதுக்கு ரெண்டு மார்க் ஓகேங்களா थैंक यू